வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது எட்டு மகிழ்ச்சி. என்ன டிராக்டரில் இருக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? தோட்டத்தில் இருக்கிறேன். இன்றைக்கு தோட்டத்தில் வந்து மரக்கறி பிடுங்கிறதையும் மரக்கறி எப்படி எப்படி இருக்கின்றதையும் உங்களுக்கு காட்ட போகிறேன். யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். இன்றைக்கு canada வில் இருக்கிற இந்த தோட்டத்தில் என்னென்ன மரக்கறிகள் இருக்குது, எப்படி இந்த மரக்கறியை பிடுங்க போகிறோம்ன்றதை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கோ, காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கோ, நாங்கள் இப்போ தோட்டத்துக்குள்ளே வந்துட்டோம். தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். பாருங்கோ, இதுக்குள்ளால போய் நாங்கள் இப்போ தோட்டத்தை சுற்றி காட்ட போகிறோம். பாருங்கோ, தோட்டத்தில் வந்து அறுவடை துவங்கிட்டுது. நீங்கள் இப்போ சுற்றி இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குற இடம் எல்லாமே வந்து தோட்டமாக தான் இருக்கும். சகல இடமும் மரக்கறி தோட்டம் தான். எல்லா விதமான மரக்கறிகளும் இதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கு இதுக்குள்ளே வந்து கத்தரிக்காய் தான் நாங்கள் இப்போ பிடுங்க போகிறோம். கத்தரிக்காய் தான் இதுக்குள்ளே மெயினாக இருக்குது. கத்தரிக்காய் தான் இருக்குது. இந்த பாத்தியும் இந்த பாத்தியும் கத்தரிக்காய் தான் இருக்குது. அங்கே எங்கடாக்கள் பிடுங்கி கொண்டிருக்கணும். அதை பெஞ்சு பாருங்க, கத்திரிக்காயில் பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சி தொங்கி போயிருக்குன்னு சொல்லி. சிலது வந்து முத்தி போயிட்டுது. பிஞ்சுகளை பார்த்து பிடுங்கணும். அங்கால இருக்கிற ஃபுல்லாக வந்து மிளகாய் மிளகாய் தோட்டம் தான் அங்கால இருக்குது. இங்கே பாருங்க, கத்திரிக்காயிலெல்லாம் எவ்வளோ கத்திரிக்காய் இருக்குன்னு பாருங்க. இது ஃபுல்லாக கத்திரிக்காய் தோட்டம் தான். இந்த இந்த இதுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சுற இடம். இது வந்து தோட்டம். இப்போ அங்கே போய் பாருங்க, எல்லோரும் பிடுங்கி கொண்டு நிற்கிறோம். அமோகமான பிடுங்கல் நடந்து கொண்டிருக்கு. அங்கே பிடிங்காச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ கத்திரிக்காய் நிலத்தில் அநியாயமாக போய் கிடக்குன்னு. இங்கே பாருங்க, ஏ கத்திரிக்காய் பிடுங்குற விதத்தை பார்த்தீங்களா? இப்படி தான் பிடுங்கணும் கத்திரிக்காய் வந்து. அங்கால ரெண்டு பேர் பிடுங்கின பாருங்க. வேலை வேறு உஷார் இல்லை, வேறு யாரும் உஷார் உஷார் காணாது. புருவுரண்டு பிடுங்கணும்.
இன்னும் வேணும்.
ஒரு பட்டி ஒரு பத்து நிமிஷத்தில் பிடுங்கணும் நீங்கள். இல்லாட்டிக்கு நட்டம் எங்களுக்கா. தோட்டம் வச்சிருக்கிறது ஒரு ப ஒரு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷத்தில் நீங்கள் ஒரு பட்டி பிடுங்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மிளகாயிலெல்லாம். உங்களுக்கு யாருக்காவது தோட்டத்துக்கு வந்து மரக்கறி பிடுங்கணும்னு சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, நான் உங்களுக்கு இடத்தை தரலாம் எங்கே பிடுங்குறேன்னு சொல்லி நீங்கள் வந்து பிடுங்கிக் கொள்ளலாம். ஆனால் பாராக்கள் கொஞ்சம் உஷாரான ஆக்கள் வாங்க, இவையில மாதிரி வராதேங்க. என்னடா இங்கே பாருங்க, ஒரு மணத்தாலமாகி இன்னும் ஒரு பட்டின்ற கேள்
இந்த முடியும் மறந்து அங்கே போய் கொண்டிருக்கு.
வேகமாக பிடுங்கினம் இல்லை, பிடுங்குற வேகம் காணாது.
ஸ்பீட் மோட்ல மட்டும் விடணும்
அதான் ஸ்பீட் மோட்டில் விட ஒன்று மாக்களை விட்டால் தான் சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து தோட்டத்தில் பச்சை மிளகாய் பிடுங்கலாம், கத்தரிக்காய் பிடுங்கலாம், வேறு வேறு காய்கறிகள் இருக்குது. அதை விட ஹெந்தலோப், ஹனிடு, வாட்டர்மெலோன் இப்படி எல்லாமே பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்களாக வந்து இங்கே பிடுங்குவீங்களா இருந்தால் அது வந்து விலை கொஞ்சம் குறைவு. ஆனால் அவங்க பிடுங்கி வச்சிருக்கிறது இங்கே வேலை செய்கிறவங்க ஒரு கூடையில் போட்டு ஒரு தொகையில் வச்சுருப்பாங்க. அதுகளை வாங்க போகிறீங்களான்னு சொன்னால் அது வேறொரு விலையாக இருக்கும். அப்போ அது வந்து அதை விட நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு ஃபன்னாக இருக்கும். பிடுங்குற நேரம் போகிறது தெரியாது. ஆனால் உண்டை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கோ, இது சரியான வெயில் பிரதேசம். வரைக்குள்ள தொப்பி போட்டுருங்கோ, கண்ணுக்கு கண்ணாடி போட்டுருங்கோ, ஃபுல் கை உடுப்புகள் போட்டுட்டு வாங்கோ. என்னென்னு சொன்னால் கையில் விட்டு பிடுங்குற நேரத்துல எல்லாம் பூச்சிகள் அதுகளெல்லாம் இதுக்கு இருக்கும், கடிக்கக்கூடும், அதுகள் செய்யக்கூடும். தண்ணி கொண்டு வாங்க குடிக்கிறதுக்கு. மற்றது சில சில தேவைகளை நிறைவேற்றக்கூடிய மாதிரி நீங்கள் வர வேணும். பாரதா இருந்தால் வந்துட்டோம் பிடுங்க வாரம்னு சொல்லி வரக்கூடாது. பிடுங்க வாரம் நீங்கள் அவற்றை எல்லாத்தையும் கொண்டு வரணும். உங்களோட கார்லேயே நீங்கள் உள்ளுக்க வரலாம். காரை கொண்டு வந்து கிட்ட விட்டுட்டு நீங்கள் பிடுங்கி கொண்டு போகலாம். பிடுங்கிற பெட்டிக்கு தான் நீங்கள் காசு. ஒரு பெட்டி உண்டு, ஒரு பெட்டி ஒன்று நாங்கள் அந்த தோட்டத்தில் வாங்கலாம், தருவாங்க. ஒரு பெட்டி ஒன்று உங்களுக்கு தருவாங்க. அந்த பெட்டியை கொண்டு வந்து அந்த பெட்டிக்கு நீங்கள் எவ்வளோ போட்டுன்னு போனாலும் அந்த பெட்டிக்கு தான் காசு. மிக மிக குறைந்த விலையாக தான் இருக்குது. நீங்கள் கடையில் கத்திரிக்காய் வேண்டுறதுக்கும் இங்கே வந்து கத்திரிக்காய் வேண்டுறதுக்கும் சரியான வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகாயும் வந்து பாக்ஸ் கணக்கெலாம் பச்சை மிளகாயும் கொடுக்குறது. ஆனால் கத்திரிக்காய் மிக இலகுவாக அப்படிங்க கொள்ளலாம். பச்சை மிளகாய் பிடுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். என்ன சொன்னால் ஒவ்வொரு ஒரு பச்சை மிளகாய் பிடுங்கணும். பிடுங்குற நேரத்தில் இருக்கிற மரங்களுக்கு சேதம் விளைவிக்கக்கூடாது. மரங்களை கவனமாக பாதுகாத்து கொண்டு தான் நீங்கள் பிடுங்க வேணும். என்ன சொன்னால் அந்த மரம் இந்த இந்த சீசன் ஃபுல்லாக இந்த மரம் இருக்கும். அப்போ அதில் காய்ச்சி கொண்டே இருக்கும். மூன்று நாலு தடவைக்கு அவை காய்க்கும். அப்போ காய்க்கிற வேளையில் அவற்றை பிடுங்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். சரி, யாராவது நீங்கள் இந்த தோட்டத்துக்கு வர விரும்பினால் இன்பாக்ஸில் என்ன தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு அதுக்குரிய வழி வகைகளை சொல்கிறேன். எப்படி வரலாம், என்ன மாதிரி வரலாம்ன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரி, தொடர்ந்து காணொலியை பாருங்க. இந்த இடங்கள் எப்படிப்பட்டவையாக இருக்கும்னு சொன்னால் பனிகாலம், அதாவது குளிர் நிறைந்த பிரதேசங்கள் கொண்ட இந்த இடத்துல ஒரு சமர் காலத்தில் மட்டும் இப்படியான தோட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு இங்கே மரக்கறியல் பழங்கள் பிடுங்கலாம். அவற்றை நீங்கள் வந்து இங்கே உற்பத்தி, அதாவது நான்கு ஐந்து மாதங்களுக்கு உற்பத்தி செய்யப்பட்டு அவை பறிக்கப்படும். அப்படியான வேளைகளில் இவற்றை வந்து நீங்கள் இங்கே கொள்வனவு செய்து கொள்ளலாம். இதன் பிற்பாடு இந்த இடமெல்லாம் பனி படர்ந்த ஒரு பிரதேசமாக மாறிவிடும். குளிர்காலம் ஆரம்பித்துவிடும். கோடை காலத்தில் ஒரு குறிப்பிடப்பட்ட குறிப்பிட்ட ஒரு காலத்தில் தான் இவையெல்லாம் இங்கே விளைவிக்கப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு கொண்டிருக்கும். பாருங்க, பச்சை மிளகா பிடுங்க தெரியாட்டிக்கு கேளுங்கோ, எப்படி பிடுங்குறேன்னு காட்டி தரேன். முதல்ல வடிவா நீங்கள் இருங்கோ. அப்படி இருந்துட்டு இங்கே செத்த மிளகா எல்லாம் இதை புரு ரெண்டு பிடுங்கணும், நேரம் என்ன கடத்தக்கூடாது. இப்படி மரத்தை லைட்டாக அப்படி சரியுங்கோ, முறிக்கக்கூடாது, சரியுங்கோ. சரித்து போட்டு புரு ரெண்டு பிடுங்கோ ரெண்டு கையாலையும். அது முறிஞ்சு போச்சு. சில வழியில் ஆக்சிடெண்ட்டாக முறியும், சில மரங்கள் சொல்லிடலாது, ஆனால் முறிக்காது. எங்கள் மரங்களை முறிச்சிங்கன்னு சொன்னால் பிறகு இது இந்த தன்மைகள் கெட்டு போயிடும். சரியோ, இது இன்னொருக்கா கொஞ்சம் பிடுங்கலாம். அப்போ என்ன செய்ய முடியாது, இப்படி இப்படி பிடுங்கி பிடுங்கி புரு ரெண்டு சேர்க்கவும். இவங்க இப்படி சரித்து போட்டு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே மிளகாய் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இதோட இப்படி புரு ரெண்டு பிடுங்கணும். இப்படி இப்படி தோட்டத்துக்கு இருந்துடணும். நீங்கள் இருந்து
Said I made up my mind this time. I'm taking it over. Ooh, hey. Modest tranquility. Said I made up my mind this time. I'm taking it over. Ooh, hey, yeah.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சிவப்பு கலர் வெங்காயம் பாருங்கோ, சிவப்பு வெங்காயம். அது மாதிரி இந்தியாவில் வாங்கோ, இந்தியாவில் வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெள்ளை கலர் வெங்காயம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வெள்ளை வெங்காயம். இந்த இந்த இடம் ஃபுல்லாக வெங்காயமாக தான் இருக்குது. சரிதானே? இங்கே பார்த்தீங்களா பச்சை மிளகாய் எல்லாம் இப்படி காய்ச்சி போய் நிற்கிறார் ரெண்டு எல்லாம் பழுத்துட்டு. இதெல்லாம் செத்த மிளகாய். இதெல்லாம் இனி இதெல்லாம் செத்த மிளகாய்க்கு போட வேண்டிய பச்சை இருக்கிற பச்சை மிளகாயில் பார்த்து பார்த்து பிடுங்குவோம்.
பாருங்க, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த இந்த பக்கம் வந்து தக்காளி தோட்டம் இருக்குது பாருங்க. அங்கே வேறு வேறு ஆட்களும் வந்து பிடுங்கி கொண்டிருக்கணும் பாருங்க. இது வந்து தக்காளி தோட்டம். கார்களை கொண்டு வந்து அதில் விட்டுட்டு நீங்கள் வடிவாக வந்து இங்கே பிடுங்கலாம்.
Said I made up my mind this time. I'm taking it over.